கனடாவில் நண்பர்களுடன் சென்ற ஈழத்தமிழ் இளைஞர் ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக உறவினர்கள் உறுதிப்படுத்தியுள்ளனர். ஒன்டாரியோ ஸ்காப்ரோ பகுதியைச் சேர்ந்த 19 வயதான ரதுஷன் ராஜ்குமார் என அவர் அடையாளம் காணப்பட்டுள்ளார். உயிரிழந்த இளைஞனின் பெற்றோர் யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர்களாகும். உயிரிழந்த இளைஞன் டொரண்டோ பல்கலைக்கழகத்தின் இரண்டாம் ஆண்டில் கல்வி பயின்று வந்த நிலையில் உயிரிழந்துள்ளார். பான்கிராப்ட் பகுதியில் ஏரியில் சடலம் ஒன்று கிடப்பதாக போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் மீட்புக் குழுவினர் அந்த பகுதிக்கு சென்றுள்ளனர். கடந்த 28ஆம் தேதி காலை 10:30 மணியளவில் படகு ஒன்று கவிழ்ந்த சம்பவம் குறித்து சம்பவ இடத்திற்கு ஒன்டாரியோ போலீசார் சென்றுள்ளனர். படகில் இருந்த இருவர் பாதுகாப்பாக கரை சேர்ந்ததாகவும் ஒருவர் நீரில் விழுந்து மூழ்கியதாக சந்தேகிக்கப்படுவதாகவும் அவசர உதவி குழுவினர் தெரிவித்திருந்தனர். நீருக்கடியில் தேடும் மீட்பு பிரிவினர் ஒரு உடலை கண்டுபிடித்து அது படகின் மூன்றாவது பயணி என்பதை உறுதிப்படுத்தினர். இந்த சம்பவத்தின் போது அவர் உயிர்காப்பு அங்கி அணிந்திருக்கவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் குறித்து போலீசார் விரிவான விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.